Chennai Avadi அடுத்து முத்தாபுதுப்பேட்டையில் துப்பாக்கி முனையில் ஐம்பது லட்சம் மதிப்பிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரங்கள்.
நந்தா, திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட முத்தாபுதுப்பேட்டை என்கிற பகுதியில பட்ட பகலில நகை கடை உரிமையாளரின் கடைக்குள் புகுந்து துப்பாக்கி முனையில கை கால்களை கட்டி போட்டு மர்ம நபர்கள் நான்கு பேர் அங்கே உள்ள பார்வைக்காக அடுக்கி வைத்திருந்த சுமார் ஒன்றரை கோடி மதிப்புள்ளான தங்க நகைகளை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இது குறித்து சம்பவ இடத்திற்கு ஆவடி காவல் துணை ஆணையர் ஐமல் ஜமால் உள்ளிட்ட ஆய்வாளர்கள் சாய் கணேஷ், திருவள்ளுவர் உள்ளிட்ட காவல்துறையினர், தனிப்படை போலீசார் இந்த பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி கேமரா காட்சிகளையும் தற்பொழுது ஆய்வு செய்து வராங்க. குறிப்பாக ஒரு மணி அளவில் நடந்த இந்த குற்ற சம்பவத்துல அது இந்த பகுதியில் உள்ள பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. தற்பொழுது போலீசார் அதி தீவிரமாக இந்த குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். குறிப்பாக அந்த வெள்ளை நிற காரில் வந்த மர்ம நபர்கள் தான் அந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக கடையின் உரிமையாளர் பிரகாஷ் காவல்துறையினருக்கு கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த காரை தற்பொழுது ஃபாலோ செய்யும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வராங்க. தொடர்ச்சியாக அந்த கார் எந்த வழியிலெல்லாம் சென்றது என்பது குறித்தும் அடுத்தடுத்து சிசிடிவி கேமராக்களை துணை ஆணையர் ஜெயம் ஐமல் ஜமால் தலைமையிலான போலீசார் தற்போது ஆய்வு செய்து வராங்க. நந்தா.
நன்றி கன்னியப்பன், விரிவான விவரங்களுக்கு.